Welcome back to SappaduReady YouTube channel. நம்ம இன்னைக்கு நவதானிய சாதம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த நவதானியம் பார்த்தீங்கன்னா டிபார்ட்மெண்டல் ஸ்டோரில் எல்லாமே கலந்த பருப்பு தனியாக விற்பாங்க. இதை நீங்கள் தனியாக வாங்கிக்கோங்க. இதை வந்து ஒரு கப்பு நம்ம ஊற வச்சுருக்கோம். ஒரு கப் ரைஸ் போட்டிருக்கோம். சின்ன வெங்காயம், பச்சை மிளகா, தக்காளி. இதில் வந்து சில ஒரு மசாலா அரைக்க போகிறோம். அதுக்கு வந்து சோம்பு, சீரகம், மிளகு, கசகசா, சின்ன பட்டை, ஒரு வரமிளகா காரத்துக்கு. இப்போ நம்ம எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். குக்கரை வச்சுக்கோங்க. இதில் வந்து எண்ணெய் சேர்த்திக்கோங்க. கடுகு கொஞ்சம் போட்டுக்கலாம். வெள்ளை உளுந்து கொஞ்சம், கடலப்பருப்பு சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கோங்க. நம்ம பொடியாக நறுக்கி வச்சுக்கிற சின்ன வெங்காயம், பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். கொஞ்சம் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். வெங்காயம் லைட்டாக வணங்கட்டும். மசாலாவுக்கு தேவையான சாமானெல்லாம் இதில் ஜாரில் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வணங்கிருச்சு. இப்போ தக்காளி வந்து ரெண்டு பொடியாக கட் பண்ணியிருக்கோம், அதை ஆட் பண்ணிக்கோங்க. இந்த பொடியை வந்து கொஞ்சமாக லைட்டாக குறை குறைன்னு அரைச்சிருக்கோம். இதில் வந்து கொஞ்சம் ஒரு 4-5 பூண்டு சேர்த்திக்கலாம். இது நைஸாக அரைக்க தேவையில்லை, லைட்டாக ஒன்றா ரெண்டாக அரைச்சா போதும். இதை வந்து நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம அரிசிக்கு தேவையான தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். சாதத்துக்கு தேவையான உப்பு கலந்துக்கலாம். தண்ணி நல்லா கொதிக்குது. இப்போ வந்து பருப்பு ஆட் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய நவதானிய சாதம் ரெடி ஆயிடுச்சு. எவ்வளோ பூ பாருங்க. இதை வந்து நீங்கள் லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியாக கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க நல்லா சாப்பிட்டு வந்துடுவாங்க.